அதிமுக ஆட்சியில் 6000 கோடி ரூபாய் மதிப்பில் நிலக்கரி இறக்குமதி ஊழல் நடைபெற்றதற்கான புதிய ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். 2014 மட்டும் அதானியிடம் 17.5 லட்சம் டன் நிலக்கரி கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் இந்த ஊழல் என்பது நடைபெற்றதாக தற்போது தெரிய வந்திருக்கிறது. 24 கப்பல்களில் கொண்டுவரப்பட்ட ஒட்டுமொத்த நிலக்கரியும் தமிழ்நாடு மின்வாரியத்திற்கே விற்பனை செய்யப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக நம்மோடு அறப்போர் இயக்கம் ஜெயராமன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். அதிமுக ஆட்சியில இந்த நிலக்கரி கொள்முதல் முறைகேடு அப்படிங்கிறது தற்போது அம்பலமாகி இருக்கிறது. என்னென்ன ஆதாரங்கள் இது தொடர்பாக கிடைச்சிருக்கு சார்?
அதிமுக ஆட்சி காலத்துல 2012 முதல் 2016 வரை நிலக்கரி இறக்குமதியில வந்து கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் நடைபெற்று இருக்கிறது அப்படின்னு அறப்போர் இயக்கம் ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையில புகாரும் கொடுத்திருக்கிறோம். அது குறித்த விசாரணை மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைய தினம் பினான்சியல் டைம்ஸ் பத்திரிகையில என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு டெண்டர்ல அவர்கள் பல ஷிப்மெண்ட்களை பார்த்திருக்கிறாங்க. அதாவது அந்த ஷிப்ல வரக்கூடிய நிலக்கரிய அதோடைய இந்தோனேஷியாலேருந்து தான் அந்த இறக்குமதி ஆகுது. அந்த இந்தோனேஷியாலேருந்து இறக்குமதி ஆகிறதுக்கு அங்க ஸ்டார்ட் ஆகும் பொழுது எந்த நிறுவனத்துக்கிட்டேருந்து அதானி வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்திருக்கிறாங்க. பிடி ஜான்லின் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அவங்க தான் மெயினா அந்த மைன் பண்ணி $28 ஒரு ஷிப்மெண்ட் எடுத்து பார்த்திருக்கிறாங்க. அந்த ஒரு ஷிப்மெண்ட்ல $28 அந்த பிடி ஜான்லின் அப்படிங்கிற நிறுவனம் வந்து பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்ட்ல இருக்கக்கூடிய அங்க ஒரு நிறுவனத்துக்கு சுப்ரீம் யூனியன் இன்வெஸ்டர்ஸ்னு சொல்லி அங்க $28 இன்வாய்ஸ் கொடுக்குறாங்க. பிரிட்டிஷ் வர்ஜின் ஐலாண்ட்ல இருந்து அதானியுடைய சிங்கப்பூர் நிறுவனத்துக்கு $34 ஒரு மெட்ரிக் டன் இன்வாய்ஸ் கொடுக்குறாங்க. அதானி வந்து சிங்கப்பூர் நிறுவனம் நம்மளுடைய மின்சார வாரியத்திற்கு அதே நிலக்கரிக்கு $92 பில் போட்டிருக்கிறாங்க. அதாவது நிலக்கரி வந்து நேரடியா இந்தோனேஷியாலேருந்து ஷிப்பு மூலமாக சென்னை வருது. ஆனா அந்த ஷிப்ல வரக்கூடிய நிலக்கரிக்கு இப்படி வெவ்வேறு நாடுகளுக்கு பில்லு மட்டும் போயிட்டு எப்படி அதிகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, அந்த ஷிப்ல ஆரம்பத்துல அந்த $28 விற்கப்பட்ட அந்த நிலக்கரியுடைய தரம் வெறும் 3500 கிலோ கேலரி தான் இருந்திருக்கிறது. அப்போ 3500 கிலோ கேலரி நிலக்கரிய அதானி 6000 கிலோ கேலரி என்று சொல்லி தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு சப்ளை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக அந்த அன்றைய ஆட்சி காலத்துல இருந்த அதிகாரிகள் உட்பட ஆட்சியாளர்கள் உட்பட இவர்களும் எப்படி வந்து இந்த கூட்டு சதியில இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க அப்படிங்கறதான் தெரியுது. ஏன்னா கிட்டத்தட்ட 3500 கிலோ கேலரி 6000 கிலோ கேலரின்னு சொல்லி இவங்களும் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ இது ஒட்டுமொத்தமாக ஒரு ஷிப்மெண்ட்க்கு மட்டும் இல்லாம அடுத்தது இன்னொரு 22 ஷிப்மெண்ட்டை மேட்ச் பண்ணி பார்த்திருக்கிறாங்க. அந்த 22 ஷிப்மெண்ட்லையும் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, இதே மாதிரி $28 தான் அங்கு வாங்கப்பட்டிருக்கிறது. $28 ஒரு மெட்ரிக் டன் வாங்கப்பட்டு இங்கு கிட்டத்தட்ட 86, சராசரியாக $86 அதானி அவர்கள் விற்றிருக்கிறார் அப்படிங்கிற அளவுல இவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சோ இந்த ஒரு 22 ஷிப்மெண்ட் இவங்க பார்த்ததுல மட்டுமே கிட்டத்தட்ட 420 கோடி ரூபாய்க்கு மேல இழப்பு இருப்பதாக சொல்லப்படுது. நம்ம எண்ணி பார்க்கணும், அந்த காலகட்டத்துல 2.44 கோடி மெட்ரிக் டன் 2012 முதல் 16 வரை இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஒரு மெட்ரிக் டன்லயே கிட்டத்தட்ட $50 அளவுல, 50-60 டாலர் அளவுல அதானி மிகப்பெரிய அளவுல ஒரு மெட்ரிக் டன்னுக்கு மோசடி செய்திருக்கிறார் என்றால் 2.44 கோடி மெட்ரிக் டன்ல அதானியும் மற்ற நிறுவனங்களும் எவ்வளவு செஞ்சிருப்பாங்க அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கலாம். அதானி மட்டுமே பாதிக்கு பாதி 50% நிலக்கரி அதானி மட்டுமே சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் நடந்ததாக தெரியவில்லை. கடந்த காலத்துல வரக்கூடிய ஆதாரங்கள் வைத்து பார்க்கும்போது இது பல மாநிலங்கள்லயும் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தான் பப்ளிக் ஸ்பியர்ல வந்துட்டு இருக்கு. அப்போ இன்றைக்கு இதனால் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நேரடியாக மக்கள் தலையில தான் இதோடைய பாரம், மின் கட்டண உயர்வு, இது மாதிரி பல வழிகள்ல மக்கள் தலையில தான் இந்த போன்ற ஊழல்கள் வந்து கடைசியில முடிகிற மாதிரி இருக்கு அப்படிங்கறத நம்ம இன்னைக்கு பாக்குறோம்.
நன்றி திரு ஜெயராம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.